தற்போது Chat GPT என்றால் என்ன என்று நாங்கள் பார்ப்போம். இதற்கு நான் கூகுளுக்கு போய் சென்று கூகுளுக்கு போய் Chat GPT என டைப் செய்து கிளிக் பண்ணினால் ஃபஸ்ட் Chat GPT. Chat GPT என்பது AI language model, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மாடல். இது கூகுள் மாதிரியே தான், ஆனால் இது அட்வான்ஸ், ஒரு மனிதனுடன் சேட் பண்ணுவது போல் இருக்கும். உதாரணத்துக்கு நாங்கள் essay about computer என்று நாங்கள் இது பண்ணினோம்னு சொன்னால் எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அந்த எஸ்ஸேயை நாங்கள் அது ஆட்டோமேட்டிக்காக ரைட் பண்ணோம். இது கூகுளுக்கு என்னென்னா கூகுள் நிறைய ஆப்ஷன்ஸை தரும். இது ஒரு நாங்கள் ஒரு ஹியூமனோட ஒரு மனிதரோட செட் பண்ணுற அளவுக்கு இது இருக்கும் என்பதுதான் இதனுடைய அம்சமாக இருக்கிறது. Chat GPT செயற்கை நுண்ணறிவு உண்டு.